புத்தக பிரிய நண்பர்கள் அனைவரையும் எமது அமுதசுரபி சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். காதல் என்பது காணல் நீரோ பகுதி பத்து தொடர்கிறது. சாப்பிடாமல் ஏதோ யோசனையாய் தட்டிலிருந்த பொங்கலையே வெறித்து பார்த்திருந்தான் ரமேஷ். பளபளவென்றிருந்த ஸ்டீல் தட்டில் பாதியாக தெரிந்த மதுமிதா அழகாய் சிரிக்கவும் செய்தாள். மதுமிதாவை சந்தித்து பேசிய விபரத்தை முதல் நாள் இரவே அம்மாவிடம் கூறிவிட்டான். இடையில் அங்கு வந்த அம்மா ரமேஷின் செய்கையை சில வினாடிகள் கவனித்துவிட்டு ரமேஷ் என்றழைத்து சாப்பாட்டை ஞாபகப்படுத்தினாள். நிமிர்ந்து அம்மாவின் முகத்தை அவன் பார்த்தபோது ஏதோ சொல்ல வந்து தயங்குவனை போல அம்மாவுக்கு தெரிந்தது. என்ன ரமேஷ், பலமான யோசனை? அம்மா கேட்டாள். முதலில் தயங்கி பின் பேசத் தொடங்கினான். காலண்டரை பார்த்தேன், வர்ற அஞ்சாம் தேதி ஒரு முகூர்த்தம் இருக்கு. அவன் முடிப்பதற்குள் அம்மா புரிந்து கொண்டாள். இதை சொல்லவா இப்படி தயங்கின? எல்லாமே உன்னோட விருப்பம்தான் ரமேஷ். பணக்கார பொண்ணா பிடிக்கலைனாலும் குடும்பத்துக்கு பொருத்தமான ஒரு குத்து விளக்கத்தான் தேர்ந்தெடுத்திருக்கிற. நீ சொல்ற தேதியிலேயே கல்யாணத்தை வச்சுக்கலாம். அதுக்கான ஏற்பாடுகளை இப்பவே கவனிக்க ஆரம்பிச்சிடுவோம். அப்பா இல்லாம என்னோட கல்யாணம் நடக்க போறத நினைச்சா ரொம்ப வேதனையா இருக்குமா? உங்க அப்பா மேல நீ அதிகம் பாசம் வச்சிருக்கிறது அவருக்கு தெரியாதா என்ன? அவருக்கு அங்க என்ன சூழ்நிலையோ, நேரம் கிடைச்சா கண்டிப்பா வராம இருக்க மாட்டாரு. இன்னைக்கு சாயந்தரமே மதுமிதாவை பார்த்து இந்த தகவலை சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நாம நேர்ல போய் கல்யாணத்தை பத்தி பேசலாம். சரி ரமேஷ், அப்படியே அப்பாவுக்கு போன் செய்து பாரு. இருந்தாருன்னா விபரம் சொல்லிடு. அப்புறம் கண் அறுவை சிகிச்சைக்கு அவர் எப்ப ஒத்துக்கிட்டு இருக்காருன்னு கேளு. கடைசியா போட்ட கடிதத்துல கூட அதை பத்தி எதுவுமே எழுதல. பேசாம இங்கேயே வந்துருங்கன்னா வியாபாரம் மண்ணாங்கட்டின்னு எதையாச்சும் சொல்லி சமாளிக்கிறாரு. இப்போ உன்னோட கல்யாணத்தையும் பார்க்க முடியாம போயிடுச்சு. அம்மாவின் புலம்பலிலும் அர்த்தம் இருந்தது. பார்வை கோளாறு காரணமாக ஆபரேஷனை செய்து கொள்ள வேண்டும் என்று மருத்துவர்கள் கூறியிருந்தார்கள். சுந்தரராமன் பிறகு பார்க்கலாம் என்று நாட்களை கடத்தி வந்தார். இப்போது பார்வையில் அதிக சிரமம் இருப்பதாக கடிதம் மூலம் தெரிவித்திருக்கிறார். அதற்கு பின் அதை பற்றிய விவரம் எதையுமே சுந்தரராமன் தெரிவிக்கவில்லை. சாப்பாட்டு முடித்த ரமேஷ் மாடிக்கு வந்தான். அரைக்கதவை திறந்து கொண்டு படு படுக்கையில் வந்து விழுந்தான். பார்வை தொலைபேசியையே வட்டமிட்டது. மதுமிதா இந்நேரம் அலுவலகம் வேலையில் இருப்பாள். தொந்தரவு செய்ய வேண்டுமா? மாலை முன் அறிவிப்பின்றி சென்று சந்தித்தால் எப்படி இருக்கும்? ஒருவேளை மதியமே வீட்டுக்கு போய்விட்டால் என்ன செய்யலாம்? நேற்றே அம்மா திட்டுவதாக சொன்னாள். இன்று வெளியில் வருவாளா? நெற்றியில் கோடு விழ தீவிரமாக யோசித்தவன் ரிசீவரை கையில் எடுத்து மதுமிதாவின் அலுவலக நம்பரை போட்டான். மறுமுனையிலிருந்து மதுமிதாவின் குரல் வந்தது. மது, நான் தான். புரிந்து கொண்டவள் ரிசீவரை சரி செய்து கொண்டு பேசினாள். ரமேஷ், அப்பா அம்மா கிட்ட நீங்க சொன்னதை சொல்லிட்டேன். என்ன சொன்னாங்க? சந்தோஷப்பட்டாங்க. இப்பத்தான் ரவிச்சந்திரன் சார் கிட்டையும் சொன்னேன். நியாயமா பார்த்தா நானே வந்து சொல்லியிருக்கணும். பரவாயில்ல, அதெல்லாம் தப்பா எடுத்துக்க மாட்டாங்க. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம். எதுக்கு போய் சொல்றீங்க? என்னை சந்திக்கணும்னு சொல்லுங்க. இல்ல மது, நம்ம கல்யாணத்துக்கு நாள் குறிச்சாச்சு. அப்படியா? ஆமா. என்ன தேதி தெரிஞ்சிருக்கணும்னு ஆசை இருந்தா சாயந்தரம் ஐயாவுக்காக காத்துக்கிட்டு என்ன வேற வழி, இதுதானே கடைசி. அப்புறம் நேர்ல சொல்றேன். ரிசீவரை தொலைபேசியில் வைத்தாள். மெதுவாக இருப்பிடத்தை விட்டு நகர்ந்தவள் தினசரி காலண்டரை எடுத்துக்கொண்டு தனியே வந்தாள். அதில் முகூர்த்த தேதிகளை தேடினாள். இரண்டு மூன்று முகூர்த்த தினம் அடுத்தடுத்து இருந்தது. எந்த தேதியை தேர்ந்தெடுத்திருப்பார்? மண்டையை போட்டு பீத்து கொண்டாள். எப்போது மாலை வரும் என ஏங்க துவங்கினாள். வழக்கமான இடத்தில் வண்டியை நிறுத்தி அதன் மீது சாய்ந்து சிகரெட் பிடித்தபடி மதுவின் வரவை எதிர்பார்த்திருந்தான் ரமேஷ். மூன்று சிகரெட் முடிந்து விட்டது. மது வரும் பாதையை பார்த்தான். வாகனங்கள் அங்குமிங்கும் போய்க் கொண்டிருந்தது. நான்காவதாக ஒரு சிகரெட் எடுக்கலாமா வேண்டாமா என்று யோசித்த வேளையில் மது தூரமாக வந்து கொண்டிருப்பது தெரிய எடுக்காமல் விட்டுவிட்டான். மதுவின் முன்னால் புகைப்பிடிக்க மாட்டான். அவளுக்கு பிடிக்காது. ரமேஷ் அருகே வந்தவள், சீக்கிரம் தேதியை சொல்லுங்களேன் ரமேஷ் என்று எடுத்த உடனே கேட்டாள். அவ்வளவு அவசரமா? சொல்லுங்க ரமேஷ் கெஞ்சினாள். நீ கடைசின்னு சொன்னியே, அதுக்கு அர்த்தம் சொல்லு. தேதி குறிச்சிட்டா அப்புறம் கல்யாணம் தானே, அதுக்கப்புறம் இப்படி ஒரு சந்திப்பு நமக்கு தேவையில்லையே சொன்னவள் மீண்டும் தேதியை கேட்டாள். இன்னைக்கு நீ என்னோட ஹோட்டல் வந்தே ஆகணும். நம்ம காதலர்களா கடைசியா சேர்ந்து சாப்பிடுவோம். அப்படின்னா கல்யாணத்துக்கு அப்புறம் என்னை விரும்ப மாட்டீங்களா? யார் சொன்னது? நீ தானே என்னோட உயிர். உன்னை விரும்பாம இருப்பேனா? சும்மா ஒரு பேச்சுக்குத்தான் கடைசின்னு சொன்னேன். ரமேஷ், நம்ம வாழ்க்கையில கடைசிங்கிற வார்த்தையே எந்த சூழ்நிலையிலும் வரக்கூடாது. ஓகே, தெரியாம சொல்லிட்டேன், போதுமா? அப்படி வாங்க வழிக்கு. அப்ப நீங்க வாங்க வண்டிக்கு சொன்னவன் வண்டியை சுற்றி வந்து ஏறியவன் இருக்கையில் சாய்ந்து எதிர்கதவின் இணைப்பை விடுவித்தான். மது ஏறி அமர்ந்து கதவை மூட வண்டிக்கு உயிரூட்டினான். சில வினாடிகளில் வாகனங்களினூடே கலந்து ரமேஷின் கார் இருபது நிமிடங்களுக்கு பின் வழக்கமாக செல்லும் ஹோட்டலில் வாசலுக்கு முதுகை காண்பித்து அமர்ந்திருந்தார்கள் ரமேஷ் மது இருவரும். மீண்டும் ஒரு முறை அவசரமாக அந்த தேதியை கேட்டாள் மது. சொல்வதற்கு முன்பே வெயிட்டரிடம் மெனு கார்டை பார்த்து ஆர்டர் தந்து அனுப்பினான் ரமேஷ். முழங்க இரண்டையும் வளவளப்பான டேபிளின் மீது ஊன்றியபடி மது அழுந்த பார்த்தான் ரமேஷ். இனி தாமதிக்க மாட்டான், சொல்லிவிடுவான் என்ற முடிவுக்கு வந்தாள் மது. அவள் நினைத்தது போலவே மது என்று அழைத்தான் ரமேஷ். என்ன ரமேஷ்? அவன் அழைத்த தோரணையிலேயே மதுவும் கேட்டாள். மது, வர்ற அஞ்சாம் தேதி நம்ம கல்யாணம். அவன் சாதாரணமாய் சொல்ல மதுவின் மனதில் திக்கென்று இன்ப அதிர்ச்சி தோன்றி மறைந்தது. வியப்புடன் ரமேஷை ஏறிட்டாள். நிஜமாகவா? ஆமாம். அதே வேகத்தில் பதில் சொன்னவன் தொடர்ச்சியாக, அதுக்கு முன்னால நான் பெங்களூர் போறேன் என்று சொல்ல சட்டென முகம் வாடி போனாள் மது. எதுக்காக இப்ப பெங்களூர் போறீங்க? என்னோட உயிர் நண்பன் ராஜீவையும் அவன் மனைவியையும் நேர்ல போய் அழைக்கிறதுக்கு. போன் பண்ணி வர சொல்லக்கூடாதா? கவலைப்படாதே, சீக்கிரம் வந்துடுவேன். உன்னை பார்க்காம என்னால மட்டும் இருக்க முடியுமா என்ன? பேச்சுக்கிடையில் தோசை கொண்டு வந்து இருவருக்கும் வைத்தான் வெயிட்டர். சாப்பிட்டபடியே பேசினான் ரமேஷ். ராஜீவோட மனைவி ஒரு குழந்தை பைத்தியம். கல்யாணமாகி இரண்டு வருஷமாக போகுது. சந்தோஷமாக சொல்லி ஒரு வாய் சாப்பிட்டு விட்டு மீண்டும் தொடர்ந்தான். ராஜீவுக்கு அப்பா அம்மா கிடையாது, எல்லாமே பெரியம்மா தான். அவங்க இதே ஊர்ல தான் இருக்கிறாங்க. மனைவியோட கட்டாயத்தின் பேர்ல தான் ராஜீவ் பெங்களூருக்கு மாற்றலாகி போனான். தனி குடித்தனம் தான் இருக்காங்க. அவன் என் உயிர் நண்பன் மட்டுமல்ல, என்னோட சகோதரனும் கூட. சின்ன வயசுல இருந்து ஒரே தட்டுல சாப்பிட்டு வளர்ந்தவங்க. கல்யாணம் தான் எங்களை பிரிச்சிருச்சு. இருந்தும் ராஜீவை ஒரு வினாடி கூட என்னால மறக்க முடியாது. நீயும் ராஜீவும் என்னோட இரண்டு கண்கள். உன்னை சஞ்ச சந்திச்சதிலிருந்து அவனை மீட் பண்ண முடியல. உன்னை பத்தின விவரமே அவனுக்கு தெரியாது. இப்ப நேர்ல போய் சொன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவான். அதே நேரம் அவனும் அவன் மனைவியும் சேர்ந்தே திட்டுவாங்க என்றவன் சட்டென முகம் நிமிர்த்தி மதுவை பார்த்தான். எல்லாத்துக்கும் மேல ராஜீவ் சுசியை விரும்பித்தான் கட்டிக்கிட்டான். நான் தான் முன்னால இருந்து அவங்க கல்யாணத்தை நடத்தினேன். இப்ப நானும் அப்படியே தான். இப்ப ராஜீவ் முன்னால இருந்து நம்ம கல்யாணத்தை நடத்தணும். மது எதுவுமே பேசவில்லை. இதெல்லாம் உன்கிட்ட ஏன் சொல்றேன்னு கேட்கிறியா? எனக்கு மனைவியாக போற நீ என் நண்பனை பத்தி அவசியம் தெரிஞ்சுக்கணும். என்னை பத்தி வேணும்னா அவன் சொல்லுவான் என்றவன் இன்னொரு முக்கியமான விஷயம், ராஜீவ் ஒரு தமிழ் இலக்கிய பிரியன், மத்ததை அவன் வச்சே சொல்றேன் என்று முடித்து கொண்டான். ரமேஷ் சொன்ன அத்தனையும் அமைதியாய் கேட்டவள் குறுக்கே எதுவும் பேசாததால் ரமேஷ் மீண்டும் பேசினான். இப்போதைக்கு என்னோட கவலையெல்லாம் கல்யாணத்துக்கு அப்பா இல்லைன்னு தான் வருத்தமாக சொன்னான். ஒரு தரம் கண்களை மூடி திறந்து எச்சில் விளங்கினாள் மது. என்ன எதுவுமே பேச மாட்டேங்கிற? கல்யாணம் முடிவானம் சந்தோஷத்துல பேச்சே வரல. இல்ல, நான் ஊருக்கு போறத என்னால தாங்கிக்க முடியல. அப்படித்தானே? ஆமாம் என்பது போல பார்த்தாள். ரமேஷ், நாம காதலிக்க ஆரம்பிச்சதுல இருந்து ஒரு நாள் கூட உங்களை பார்க்காம இருந்ததில்லை. கனமான குரலில் பேசினாள். சீக்கிரமே நாம கணவன் மனைவியாக போறோம். இதுக்கு போய் வருத்தப்படலாமா? சீக்கிரமா வந்துடுங்க ரமேஷ். நிச்சயமா வந்துடுவேன். ஊருக்கு போறதுக்குள்ள எப்படியும் நாம சந்திப்போம். ஏன் இப்பவே கவலைப்படுற? இனிமே நான் உன் அலுவலகத்துக்கு போன் பண்ண மாட்டேன். நீ தான் எனக்கு போன் பண்ணணும். சாப்பிட்டு முடித்து இருவரும் திரும்பி கொண்டிருந்தார்கள். மது, ஒரு சின்ன சந்தேகம் கேளுங்க, முடிஞ்சா சொல்றேன். பொதுவா காதலை பத்தி உன்னோட கருத்து? அது தாய் பாசத்தை விட சக்தி வாய்ந்தது. எப்படி இல்லைன்னா பெத்தவங்களை ஏமாத்திட்டு உங்க கூட வருவேனா? மது சொல்ல வாயடைத்து போனான் ரமேஷ். பெங்களூர் விடிந்து நீண்ட நேரமாகியும் படுக்கையிலிருந்து எழாமல் யோசனையுடன் படுத்திருந்தான் ராஜு. வீடே வெறிச்சோடி போய் கிடந்தது. அவனது மனைவி சுசியின் நினைவு மனம் முழுவதும் நிரம்பியிருந்தன. சில மாதங்களுக்கு முன்வரை அப்படி ஒரு மகிழ்ச்சியுடன் மனைவியோடு வாழ்ந்த எனக்கு இப்போது இப்படி ஒரு விளக்க முடியாத தனிமை. அவள் இருந்திருந்தால் என்னை இவ்வளவு நேரம் படுக்கையில் விட்டு வைத்திருக்கவே மாட்டாள். ஆறு மணிக்கெல்லாம் காஃபியோடு வந்து எழுப்பி விடுவாள். சிந்தித்தபடியே படுக்கையிலிருந்து மெதுவாக எழுந்து அமர்ந்தவன் தாடையை தடவிக்கொண்டு எதிரிலிருந்த மனைவியின் முகத்தையே வெறித்து பார்த்தான். கடைசியாய் சுசியோடு பேசிய வார்த்தைகளும் அவள் பேசி சென்ற வார்த்தைகளும் தான் நினைவில் சுழன்றன. நீங்க என்னை ஏமாத்திட்டீங்க. இந்த பாவம் உங்களை சும்மா விடாது. என்னை நம்பு சுசி. நான் உன்னை ஏமாத்தணும்னு கனவுல கூட நினைச்சது கிடையாது. மழுப்ப வேண்டாம். இனிமேலும் நான் உங்களை நம்ப தயாரா இல்லை. நான் கேட்டப்ப எல்லாம் நீங்க தட்டி கழிச்சிட்டீங்க. இப்போ எல்லா உண்மையும் தெரிஞ்சும் நான் உங்க கூட வாழ்ந்தா உலகம் என்னைத்தான் காரி துப்பும். இனிமே என் முகத்திலேயே முழிக்காதீங்க. என்னை தேடியும் வராதீங்க. நினைவிலிருந்து விலகியவன் தன்னையே நொந்து கொண்டான். அவள் சொன்ன போதே கேட்டிருக்கலாம். காலம் கடத்தி என்னை நானே ஏமாற்றிக் கொண்டேன். ரமேஷ் வந்து கேட்டால் அவனுக்கு என்ன பதில் சொல்வேன்? என் விபரம் அவனுக்கு தெரிந்தால் கொதித்து போய் விடுவானே. வேதனையில் புழுவாக துடித்து விடுவானே. நல்ல வேளை சுசி, நீ என்னை பிரிந்ததிலிருந்து என்னவோ தெரியவில்லை, ரமேஷ் என்னை காண வரவே இல்லை. ஆனால் எப்படியும் வருவானே. உயிர் நண்பனிடம் பொய் சொல்வதை விட மிகப்பெரிய பாவம் வேறெதும் இல்லை. சிந்தனைக்கு குறுக்கீடாக கதவு தட்டும் சத்தம் கேட்க யாராக இருக்கும் என்று நினைத்தபடியே வந்து கதவை திறந்தான். வீட்டு உரிமையாளர் என்றிருந்தார். வாங்க, உங்க முடிவை தெரிஞ்சுக்கிட்டு போக வந்தேன் தம்பி. முடிவுனா உங்க மனைவி இனிமே உங்க கூட சேர்ந்து வாழ மாட்டேன்னு என்கிட்டயே உறுதியா சொல்லிட்டாங்க. உங்களுக்கும் சின்ன வயசு, இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தா வீடு தர்றேன். அக்கம் பக்கம் எல்லாம் ஒரு மாதிரியா பேச தொடங்கிட்டாங்க. என்னோட வாழ மாட்டேன்னு சொன்ன அவள் ஏதாச்சும் காரணம் சொன்னாலா? அதெல்லாம் சொல்லல. அவங்க சொல்லாட்டியும் தெரியாதா என்ன? ஒரு புருஷனை உதறிட்டு மனைவி போறானா அதுக்கு என்ன காரணம்? நீங்க யார் கூடயாச்சும் தகாத தொடர்பு வச்சிருக்கணும். இதை விட வேற என்ன காரணம் இருக்கும்? அவர் சொல்ல ராஜு கோபம் கொள்ளவில்லை. மீண்டும் அவரே பேசினார். அந்த மாதிரி அசிங்கமெல்லாம் இங்க வேண்டான்னு தான் உங்களை காலி பண்ண சொல்றேன். காலி பண்ணணும் அவ்வளவுதானே? ஆமா, மூணு மாசம் டைம் தர்றேன். சரி, அதுக்குள்ள காலி பண்ணிடுறேன் அமைதியாக சொல்லிவிட்டு சற்று யோசித்தான். இவருக்கு ரமேஷை நன்கு தெரியும். ஒருவேளை நம்மை தேடி அவன் வரும்போது அவசரப்பட்டு இவர் உளறிவிட்டால்? என்ன தம்பி யோசிக்கிறீங்க? ஒண்ணுமில்லை, உங்ககிட்ட ஒரு சின்ன வேண்டுகோள். என்ன? என்னை தேடி வர்றவங்க கிட்ட என் மனைவி என்னை விட்டுட்டு போயிட்டாங்கிற உண்மையை தயவு செய்து சொல்ல வேண்டாம். எனக்கு அது தேவையில்லாத விஷயம் என்று கூறி கிளம்பினார். கதவடைத்து விட்டு மீண்டும் படுக்கைக்கு வந்தான். எதிரில் ரமேஷோடு நின்று எடுத்திருந்த புகைப்படத்தை பார்த்தான். ரமேஷ், என்னை மன்னித்து விடு. இதுவரை உன்னிடம் எந்த ஒரு பொய்யும் நான் சொல்லியதில்லை. ஆனால் இப்போது சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையை நானே உருவாக்கி கொண்டேன். சுசி சொன்னபோதே நான் கேட்டிருந்தால் ஏதோ ஒரு வழியில் அவள் சமாதானம் அடைந்திருப்பாள். ஆனால் நான் அதை காதில் வாங்கிக் கொள்ளவில்லை. அந்த ஆத்திரம்தான் உண்மை தெரிந்தும் என்னை விட்டு போய்விட்டாள். இனி வருவாளா என்பது சந்தேகமாக இருக்கிறது. இருப்பினும் காதலை நினைத்து பார்த்து என்னை மன்னித்து வந்தாலும் வரலாம். புகைப்படத்தை பார்த்து பேசியவன் பார்வையை மனைவியின் புகைப்படம் பக்கம் திரும்பினான். மல்லிகை பூச்சரம் முன்புறம் தெரிய சுசி ராஜீவின் அருகில் யதார்த்தமான புன்னகையோடு நின்றிருந்தாள். புகைப்படத்தில் முகத்தில் ஒரு முழு நிலவின் தோற்றம் தெரிந்தது. மனைவியின் புகைப்படத்தை பார்த்தவன் மீண்டும் ரமேஷின் புகைப்படத்தை பார்த்தான். உண்மை என்னவென்பதை இன்னமும் ரமேஷுக்கு தெரிவிக்காமல் இருப்பது சரியா? சாதாரண நட்பா? நட்புக்கென்றே சரித்திரத்தில் ஒரு சாசுவதமான இடமுண்டே. மகாபாரதத்தில் கர்ணன் குசேலர், கர்ணன் துரியோதனன், சங்க இலக்கிய காலத்தில் கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையார், ஔவையார் அதியமான், கபிலர் பாரி என சொல்லிக்கொண்டே போகலாமே. வாழ்க்கையில் இடர்கள் வேதனையைத்தான் பதியம் போடும். ஆனால் நட்பு இருந்தால் மட்டுமே இதயத்துக்கு சற்று இளைப்பாறுதல் கிடையும் கிடைக்கும். அத்தகைய இளைப்பாறும் நட்பு கொண்ட ரமேஷிடம் இதுவரை உண்மையை மறைத்திருப்பதை நினைக்கையில் என் இதயமே வெடித்துவிடும் போல் இருக்கிறதே. சூடுபட்ட புழுவை போல துடித்தான் ராஜீவ். ரமேஷ் தான் இப்போது மனைவியின் பிரிவால் துயரில் இருந்தாலும் இந்த துயரம் நம் நட்பை பிரிக்க முடியாது. அப்படி பிரித்தால் அது நட்பே அல்ல. உலகமெனும் பெருங்கடலில் மூழ்காமலே கரையிலேயே நான் உன்னை சிப்பியாக பெற்று முத்து எனும் உன் உன்னதமான நட்புக்கு பாத்திரமானேன். ஆனால் என்னால் உனக்கும் அவப்பெயர் உண்டாக்கி விட்டேனே. நான் மன்னிக்க முடியாதவன் ரமேஷ். இப்போது கூட என் தவறை உனக்கு சுட்டி காட்டி உனக்கு மனவேதனையை தர எனக்கு மனமில்லை. என்றாவது ஒரு நாள் இந்த உண்மையை உனக்கு தெரிவிப்பேன். ஆனால் அப்போது எனக்காக என்னை நினைத்து நீ படும் வேதனையை காண உன் அருகில் நான் இருக்க மாட்டேன். என்னால் உன் மனம் துளி வேதனையை கூட சுமக்கக்கூடாது நினைத்து கொண்டவன் மீண்டும் படுக்கையில் சாய்ந்தான். ரமேஷை பார்க்க கிளம்பிக் கொண்டிருந்தாள் மது. அம்மா அப்பா இருவரும் சமயபுரம் கோவிலுக்கு போயிருந்தார்கள். விடுமுறைதானே என்று மதுவையும் அழைத்தாள் அம்மா. போக மறுத்துவிட்டாள். காரணம் ரமேஷை சந்திச்சு பேச வேண்டும் என்ற ஆர்வம்தான். அவனை பார்த்து பேசாமல் அவளாலும் இருக்க முடியவில்லை. பெற்றோர் திரும்பி வர தாமதமாகும் என்பதை தெரிந்து வைத்திருந்தவள் தொலைபேசியில் ரமேஷுடன் தொடர்பு பேசி கொண்டு பேசினாள். அம்மா சித்தப்பாவின் வீட்டுக்கு சென்றிருப்பதாக சொல்லி மதுவை வீட்டுக்கு அழைத்திருந்தான் ரமேஷ். வீட்டுக்கு அழைத்ததும் பலமாக யோசித்தாள். ஒரு சில முறை போயிருக்கிறார். ரமேஷின் அம்மாவும் சிறப்பாக உபத்த உபசரித்திருக்கிறார். அதுவும் மாடியில் இருக்கும் ரமேஷின் அறைக்கு போனது கிடையாது. ஹாலோடு திரும்பி விடுவாள். ஆனால் இப்போது ஏதோ ஒரு வேகத்தில் யோசித்தும் வீட்டுக்கு வருவதாக தொலைபேசியிலேயே சொல்லி இருந்தாள். ரமேஷுக்கு பிடித்த மஞ்சள் கலர் புடவையை கட்டிக்கொண்டு கண்ணாடியின் முன்னின்று அழகாய் புன்னகைத்தாள். இன்னும் ஒரே வாரத்தில் மிஸ்ஸஸ் மது ஆகி விடுவேன் நினைத்தவள் வெட்கத்தால் சத்தமின்றி சிரித்துவிட்டு விலகினாள். தலைமுடியை வாராமல் அப்படியே ஸ்டைலாக விட்டு கொண்டாள். உடம்பை வில்லாய் வளைத்து கழுத்தை சாய்த்து பின்புறம் சரிபார்த்து திருப்தி பட்டு கொண்டாள். ரமேஷின் வீட்டுக்கு சென்றதும் அவரை அழைத்து கொண்டு வெளியில் எங்காவது போய்விட வேண்டும் தீர்மானித்தவள் கிளம்பி வீட்டை பூட்டிவிட்டு பிரதான சாலைக்கு வந்து பேருந்தில் ஏறினாள். மனம் முழுக்க ஏதோ ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி. பேருந்து தெப்பக்குள சிக்னலில் வளைந்து சாலை ரோட்டில் போய்க் கொண்டிருந்தது. அடிக்கடி வெளியே பார்த்து கொண்டாள். உறையூரில் முதன்மை காலையிலே சாலையிலேயே ரமேஷின் வீடு அமைந்திருந்தது. ரமேஷின் வீட்டிலிருந்து சற்று தள்ளி போனால் உறையூர் வெக்காளியம்மன் கோவில் உள்ளது. அம்மாவோடு பலமுறை அந்த கோவிலுக்கு வந்திருக்கிறாள் மது. இக்கோவிலுக்கு மேற்கூரை கிடையாது. கூரை போட்டால் தீப்பற்றிவிடும், கல்லால் கட்டினாலும் இடிந்துவிடும் என நம்பப்படுகிறது. கல் சிற்பம் மழையில் நனைந்து வெயிலில் காய்கிறது. சுமார் ஆறடி அகலம், ஆறடி நீளம் சுவர். அதன் மேல் ஒன்னரை அடி பீடத்தில் சுமார் மூன்றடி உயரத்தில் மிகவும் உக்கிரமான நிலையில் அமர்ந்த நிலையில் சிலை அமைந்துள்ளது. இக்கோவிலை பற்றிய விவரமெல்லாம் அப்பா சொல்லித்தான் மதுவுக்கு தெரியும். சில நிமிட பயணத்திற்கு பின் இறங்கினாள். வீட்டு வாசல் முன் இருந்த இரும்பு கதவை விலக்கி கொண்டு பிரதான வாசலை அடைய கதவு திறந்தே கிடந்தது. ரமேஷின் அம்மா இல்லாத நேரத்தில் மது வருவது இதுவே முதல் முறை. மனசாட்சி தடுத்த போதும் சமாதானப்படுத்தி கொண்டாள். பறந்து விரிந்திருந்த ஹாலில் வரிசையாய் போடப்பட்டிருந்த சோபாக்களின் நடுவில் தனியாளாய் மதுவின் வரவை எதிர்பார்த்து அமர்ந்திருந்த ரமேஷ் மது வருவதை பார்த்ததும் எழுந்தான். வா மது, புன்சிரிப்போடு வரவேற்றான். மெலியா மெலிதாக சிரித்துவிட்டு சோபாவில் அமர்ந்தாள் மது. அவன் லுங்கி சட்டையோடு இருப்பதை கண்டவள், சரி ரமேஷ், ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க, வெளியே போகலாம் என்றாள். இத்தனை நாள் வெளியே சுத்தினது பத்தாதா, இன்னமும் சுத்தணுமா? உங்களை வெளியே கூட்டிட்டு போகணும்னு நினைச்சுதான் கிளம்பி வந்தேன். எங்க போறது? மலைக்கோட்டைக்கு போகலாம். மேலே உட்கார்ந்து ஆசை தீர பேசலாம். என்னால படியேற முடியாது. அவ்வளவு படி ஏறினா படுத்துடுவேன். அப்படின்னா வண்டியை எடுத்துட்டு வாங்க, ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போகலாம். ஆயிரங்கால் மண்டபத்துல உட்கார்ந்து பேசலாம். சரியான கோயில் பைத்தியமா இருக்க, எதுக்கு இந்த வெயிலி வெயில்ல வெளியில போய்கிட்டு வீட்டிலேயே இருந்து பேசலாம். அம்மாவும் தாமதமாகத்தான் வருவாங்க. நம்ம கல்யாண விஷயமா பேசத்தான் போயிருக்காங்க. பேசிட்டு வந்ததும் நாளைக்கு உங்க வீட்டுக்கு வந்து விஷயத்தை சொல்லிடுவோம். அப்புறம் இடையில் ரெண்டே மூணு மூணே நாள் தானே, அப்புறம் நாம. சந்தியா வெக்கப்பட்டா. அதை விடுங்க, இப்ப எங்க போறதுன்னு சீக்கிரமா முடிவு பண்ணுங்க. வேண்டாம் சந்தியா, வீட்லயே இருக்கலாம். என்கிட்ட பேசிட்டு இருந்துட்டு போயிடு. வீட்டுலதான் எல்லாம் இருக்கே. அப்படி என்ன இருக்கு வீட்டுல? ஊடலாய் கேட்டாள். சமையலறையில் அரிசி பருப்பு எல்லாம் இருக்கு. ருசியா சமைச்சு சாப்பிடலாம். வெயிலுக்கு இதமான ஏசி இருக்கு. இதுக்கு மேல என்ன வேணும்? எல்லாம் சரி என்றவள் நீளமாக இழுத்து, மூன்றாவதாக ஒரு நபர் இல்லையே? மது மறைமுகமாக சொல்ல, என் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையா? அப்பாவித்தனமாக கேட்டான். அவன் வருந்துவதை காண சகிக்காதவள் சும்மா சொன்னேன் என்றாள். அதானே பார்த்தேன் என்று கூறி நமட்டு சிரிப்பு சிரித்தவன் அவளை மாடிக்கு அழைத்து வந்தான். அரைக்கதவை திறந்து இருவரும் உள்ளே நுழைந்தார்கள். தயக்கத்தோடு அடியெடுத்து வைத்தாள் மது. பார்வைக்கு கவர்ச்சியாயிருந்த ரமேஷின் அறையில் படுக்கைக்கு நேர் எதிரே மைக்கேல் ஜாக்சன் படம் ஒட்டப்பட்டிருந்தது. அதன் அருகில் ரமேஷின் புகைப்படம். இடதுபுறம் அதற்கு சிறிது தள்ளினார் போல டேப் ரிகார்டரும் அதனருகிலேயே மூன்றடியில் இரண்டு ஸ்பீக்கரும் நின்றிருந்தது. கெசட் அலமாரியில் தமிழ் பாடல் கேசட்டே பார்வைக்கு தட்டுப்படவில்லை. மேஜையின் மீது இவளின் புகைப்படம் வைக்கப்பட்டிருந்தது. மது அத்தனையையும் பார்த்து முடிப்பதற்குள் கதவை சாத்தினான் ரமேஷ். பின் மதுவை பார்த்து புன்னகைத்தான். ஏன் ரமேஷ் கதவை மூடுறீங்க? பதட்டமாக கேட்டாள். ஏசி போட போறேன் என்று சொல்லி வானம் தெரிந்த ஜன்னலையும் மூடினான். அவளால் எதுவும் பேச முடியவில்லை. சில வினாடிகளிலேயே அறையோடு சேர்ந்து மதுவும் குளிர்ந்து போனான். நினைவுகள் சிறிது சிறிதாக எங்கேயோ போய்க் கொண்டிருந்தது. தனிமை, சூழ்நிலை, ஏசியின் குளிர், அருகில் ரமேஷ். அம்மா கூறிய வாசகங்கள் மதுவின் மனதை நிழலாட அதிக இடைவெளி விட்டே அமர்ந்திருந்தாள். இந்த தனிமை உனக்கு பிடிச்சிருக்கா? கல்யாணம் முடிஞ்சிருந்தா ஆமான்னு சொல்லியிருப்பேன். இப்ப இது தேவையில்லாத தனிமை ரமேஷ் தயங்கினாள். ரமேஷ் எழுந்து சென்று டேப் ரிகார்டரின் தலையிலிருந்த பட்டனை அழுத்தினான். அமைதியாய் ஆங்கில பாடல் ஒலித்தது. எங்கேயோ ஏசி திரையரங்கில் இடைவேளையின் போது கேட்டதாய் ஒரு ஞாபகம். அதே போன்ற உணர்வும் கூட. சின்ன குரலில் பாடிய ஆங்கில பாடல் கூட அந்த சூழ்நிலைக்கு கேட்க இனிமையாகத்தான் இருந்தது. அப்படியே விட்டுவிட்டு மதுவின் அருகில் வந்து அமர்ந்தான். மது, உனக்கு என்ன பிடிக்கும்? இப்போதைக்கு வெளியே போனா பிடிக்கும். மறுபடியும் அதே பல்லவியா? ஆமா, இங்க இருந்தா போர் அடிக்கிற மாதிரி இருக்கு. அப்போ ஒண்ணு பண்ணு, உனக்கு நல்லா சமைக்க தெரியும் இல்லையா? கொஞ்சம் கொஞ்சம். அப்ப புத்தக சமையல் தானா என்றவன், பரவாயில்லை, இன்னைக்கு உன்னோட சமையல் தான். வேண்டாம் ரமேஷ், வெளியே போகலாம் மன்றாடினான். மறுத்தான் ரமேஷ். பேச்சுவார்த்தைகளில் நேரம் கரைய பயம் மதுவை மென்று விழுங்க தொடங்கியது. தன் மீதே நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு வந்துவிட்டவள் விருட்டென படுக்கையை விட்டு எழுந்தாள். ரமேஷ் சிறிதும் அதை எதிர்பார்க்கவில்லை. நான் கிளம்புறேன் ரமேஷ் என்று கூறி அவன் பதிலுக்காக காத்திருந்தாள். வந்ததும் கிளம்புவதாக கூறிய அவளை பிரிய மனமின்றி அவள் கரத்தை யதார்த்தமாக பிடித்தான் ரமேஷ். முதன் முதலாக ரமேஷின் கரம் அவள் தேகத்தை தொட அந்த ஸ்பரிசம் உடலெங்கும் வினாடியில் புது மாற்றத்தை உண்டாக்கியதால் அவள் நன்கு அறிந்தாள். ரமேஷ் எதற்காக கரம் பிடித்தான் என்று அவளால் கேட்க முடியவில்லை, கேட்கவும் தோன்றவில்லை. தன்னை தடுக்கத்தான் கையை பிடித்தான் என்று நினைத்த போதும் ஏதோ ஒரு விபரீதத்தின் தொடக்கம்தான் இது என்று மனம் எச்சரித்தது. அவன் விடாமல் இறுக்கி பிடித்தான். விடுபட முடியாமல் எந்த நிலையிலேயே நின்றாள். ரமேஷை பார்த்தாள். அந்த பார்வை என்னை ஏன் தடுக்க வேண்டும் என்று கேட்பதாய் அவளுக்கு தோன்றியது. பதிலுக்கு பார்த்தான் அவனும். முதன் முதலாக ஒரு பெண்ணின் ஸ்பரிசம் அவன் உடலெங்கும் ஒருவித சிரிப்பை ஏற்படுத்தியது. யதார்த்த பிடி தளர்ந்து கொண்டே வந்தது. அவன் இறுக்கி பிடித்திருந்த அவள் கரத்தின் நாடி துடிப்பின் ஓசையை தண்டுவடம் மூளைக்கு எடுத்துச் சென்று துல்லியமாக உணர வைத்தது. இதயம் வேகமாக சுருங்கி விரிய தொடங்கியது. ரமேஷும் எழுந்தான். இருவரும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டார்கள். அவளுக்கு எந்த நினைவும் அந்த நேரத்திற்கு மனதில் இல்லை. அவன் பிடி மட்டும் அவளை உறுத்தி கொண்டிருந்தது. பார்வையை அவன் பிடித்திருந்த கரத்தின் மீது திருப்ப அந்த வினாடிகளுக்குள் அது நடந்துவிடும் என்று அவள் எதிர்பார்த்திராத வேளையில் அவள் கன்னத்தில் ரமேஷ் இதழ் பதிக்க அவள் செவிப்பறை சூடேறி போனது. விடுவித்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தாள். முடியவில்லை. அம்மாவிடம் பேசிய வீரவசனங்கள் எல்லாம் தவிடு பொடியாகி கொண்டிருந்தது. ஆங்கில பாடல் முடிந்திருந்தது. திருப்பி போட மனமின்றி விரக்தியுடன் அமர்ந்திருந்தான் ரமேஷ்.
அவனிடமிருந்து விலகி போய் அமர்ந்தாள் மது. மனம் கூசியது. சே, நானும் ஒரு சராசரிதான். உள்ளத்தில் வீரம் இருந்த போதும் உடல் ரீதியாக தோற்றுவிட்டேனே. இது என்ன பலகீனமா? அல்லது என்னை நிர்பந்தப்படுத்திய ரமேஷின் அவசரமா? நான் ஏன் சம்மதித்தேன்? விலகி இருக்கலாமே. தாலி கட்டு முன்னமே. சே, யார் மீது குற்றம் சுமத்துவது? சூழ்நிலையா அல்லது இந்த தவறுக்கு இருவருமே தான் காரணம்? கொட்டி விடட்டுமா, பிரவாகமாய் கொட்டி விடட்டுமா என்று கண்ணின் விளிம்பில் கண்ணீர் பிடிவாதம் பிடித்து ஜெயித்தது. நெஞ்சுக்குள் கனமான வலி தாங்க முடியாமல் எழுந்து நிமிர மதுவின் கன்னத்தில் கண்ணீர் கோடு போட்டது. வார்த்தையின்றி ரமேஷின் முகம் கூட பார்க்காமல் விருட்டென்று வெளியேறினாள் மது. செய்வதறியாத அவள் போன பாதையையே பார்த்தான் ரமேஷ். இரவு தூக்கமின்றி தவித்தாள் மது. நடந்த தவறுக்கு அதிகமாகவே வருந்தினாள். பெற்றோருக்கு தெரிந்தால் என்ன நடக்கும்? அம்மா கொலையே செய்து விடுவாள். நல்லவேளை திருமணம் முடிவாகிவிட்டது. பிறகென்ன பயம்? ரமேஷ் என்னை ஏமாற்றி விடவா போகிறார்? பலத்த நம்பிக்கையுடன் தூங்கி போனாள். காரில் மதுவின் வீட்டுக்கு வந்து கொண்டிருந்தார்கள் ரமேஷும் அம்மாவும். முதல் நாள் சம்பவத்திலிருந்து இன்னும் ரமேஷ் முழுதாய் விடுபடவில்லை. முன்பெல்லாம் மனம் காலியாக இருக்கும். பல விஷயங்களை அசை போடுவான். இப்போது மனம் முழுக்க அந்த சம்பவம் தான் நிறைந்திருந்தது. ஆனாலும் என்னால் அந்த நிகழ்ச்சியை ஒரு தவறாய் எடுத்துக்கொள்ள முடியவில்லை. எப்படியும் அவளை மனமுடிக்கப் போகிறேன். ஏன் வருந்த வேண்டும்? தனக்குத்தானே சமாதானப்படுத்தி கொண்டான். நானும் ஒரு சராசரி தானோ? வண்டி காவிரி பாலத்தை கடந்து பிரதான சாலையில் சென்று கொண்டிருந்தது. ஏதேதோ அம்மாவோடு பேச நினைத்து தோற்று போனான். நினைவில் மதுதான் நிறைந்திருந்தாள். ரமேஷ், நாம வர்றப்ப அகிலாண்டேஸ்வரி கோவிலுக்கு போயிட்டு போகலாம் என்றாள் அம்மா. திரும்பி அவன் வெளியில் பார்வையை அனுப்ப அப்போதுதான் தெரிந்தது வண்டி திருவானைக்காவல் அருகில் போய் கொண்டிருக்கிறது என்று. சரிம்மா, போயிட்டு போகலாம். சித்தப்பா கிட்ட சொல்லி கல்யாண ஏற்பாட்டை கவனிக்க சொல்லுங்க. சிம்பிளா ஏதாச்சும் ஒரு கோவில்ல தான் கல்யாணம் வச்சுக்கலாம். நீ எதுக்கும் சீக்கிரமா வரப்பாரு ரமேஷ். அங்க ராஜீவ் வீட்டுல சூழ்நிலை எப்படியோ. பேசி பேசிக்கொண்டே சந்தியாவின் வீட்டை அடைந்தார்கள். இருக்கையில் அமர்ந்தபடி வாசலை பார்த்து கொண்டிருந்த சுப்பிரமணியம் பார்வையில் ரமேஷும் அம்மாவும் தென்பட சட்டென எழுந்து நின்றார். அவர்கள் இருவரும் சுப்பிரமணியனை நெருங்கிவிட வாங்க வாங்க என்று வரவேற்று இருக்கையில் உட்கார வைத்தார். சத்தம் கேட்டு ராஜமும் வெளியில் வந்து வரவேற்றார். அறைக்குள் இருந்தபடியே ஜன்னல் வழியாக அனைவரையும் பார்த்தாள் மது. சுப்பிரமணியம் அவர்களின் எதிரில் அமர ராஜம் கணவனின் முதுகுக்கு பின்னால் நின்று கொண்டாள். உங்க பொண்ணு எங்க வீட்டு மருமகளா வர நாங்க தான் கொடுத்து வச்சிருக்கணும். நீங்க மதுவுக்கு எதுவுமே போட வேண்டாம். போதுங்கிற அளவுக்கு சொத்து இருக்கிற எங்களுக்கு பொண்ணு மட்டும் வந்தா போதும், பெருமிதமாக சொன்னாள் ரமேஷின் அம்மா. எல்லா விபரத்தையும் என் பொண்கிட்ட பொண்ணு எங்க கிட்ட சொன்னா. இதுவரைக்கும் அவங்களே பேசிக்கிட்டே இருந்தாங்க. இப்ப நமக்கு பேச சந்தர்ப்பம் தந்திருக்காங்க. வாழ போறவ அவதான். அதனாலதான் அவளோட விருப்பத்துக்கு நாங்க தடையா இருக்கல. சுப்பிரமணியம் முடிக்க ஏதேதோ கேட்க நினைத்த ராஜம் சட்டென தொடர்ந்தாள். நான் சொல்றேனேன்னு தப்பா நினைக்காதீங்க என்றவள் ஒரு முறை கணவனை பார்த்து கொண்டு, வசதியான குடும்பத்துல அவ வாழ்க்கைப்படுறது எங்களுக்கு சந்தோஷம்தான். அதே நேரம் பின்னால பணங்காசை காரணம் காட்டி அவளுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்தா?
எங்களால தாங்க முடியாது. மனதில் உறுத்தி கொண்டிருந்ததை அப்படியே கேட்டுவிட்டாள். ராஜம் இப்படி சொல்வாள் என்று இருவருமே எதிர்பார்க்கவில்லை. என்ற போதும் ரமேஷ் முந்திக் கொண்டு, இதை மனசுல வச்சுக்காம சொன்ன வரைக்கும் எனக்கு பதில் சொல்ல ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. பணம் காசு தான் தேவைன்னா நான் மதுவை விரும்பி இருக்கவே மாட்டேன். அம்மாவும் நானும் அவள் மேல உயிரையே வச்சிருக்கோம். இதுக்கு மேல உங்க விருப்பம் என்று முடித்தான். ரமேஷின் நிதானமான அர்த்தமுள்ள வார்த்தைகளில் தனக்கு நம்பிக்கை வந்துவிட்டது போல காட்டிக்கொள்ள சுப்பிரமணியம் அழுந்த பார்த்தாள் ராஜம். இவை அனைத்தையும் கண்ணிமைக்காமல் சந்தியா ஜன்னலின் வழியே பார்த்தாள். யாரும் பேசவில்லை. அமைதி பலமாக நிலவியது. மீண்டும் ரமேஷே பேசினான். கல்யாணம் ஏதாவது ஒரு கோவில்ல தான். இதுல உங்களுக்கு ஏதாவது ஏதாவது ஆட்சேபனை இருக்கா? சுப்பிரமணியன் பார்க்க புருவம் விரிய ரமேஷை ஏறிட்டார். இந்த இருபதாம் நூற்றாண்டில் இத்தனை வசதிகள் இருந்தும் இப்படி ஒரு முற்போக்கு எண்ணம் கொண்ட இளைஞனா நினைத்தவரை பூரண சம்மதம் என்று அகமகிழ சொன்னார். மேலும் பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து முடிய ரமேஷ் அம்மா இருவரும் வீடு திரும்பினார்கள். வண்டி ஸ்ரீரங்கம் ரயில்வே கேட்டில் தடைப்பட்டது. ரமேஷ், மதுவோட அம்மாவுக்கு உண்மையில நம்பிக்கை இல்லை, அதான் அப்படி கேட்டுட்டாங்க. நியாயமானது தானேம்மா, பொண்ணை பெத்தவங்களுக்கு பயம் இருக்கத்தானே செய்யும். நாம இவ்வளவு இறங்கி வர்றது அவங்களுக்கு ஆச்சரியமா இருந்திருக்கலாம். நாம என்ன பணம் நகையவா எதிர்பார்க்கிறோம்? சரியா சொன்ன ரமேஷ், எனக்கு அந்த பொண்ணை மனப்பூர்வமா பிடிச்சிருக்கு. என்ன ஒண்ணு, அவ நிறைய படிச்சிருக்கா, நான் படிக்காதவ, எப்படி அனுசரிச்சு போக போறேனோ. இதுல என்னம்மா இருக்கு? அவளை பொறுத்த வரைக்கும் உங்களை அவ அனுசரிச்சு போவா. படிச்சிட்டோங்கிற மாதிரி ஒரு நாளும் அவள் என்கிட்ட நடந்துகிட்டதில்லை. வண்டி அங்கிருந்து விடுபட்டது. சில நிமிடங்களில் ஸ்ரீரங்கம் தெப்பக்குளத்தை தொட்டது. இடது பக்கம் நிதானமாக வளைத்தவன் பிரதான வீதியில் மெதுவாய் வண்டியை செலுத்தி வலது கைப்புறமாக உள்ளே ஓட்டினான். திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி ஆலயம் வந்ததும் அம்மாவோடு சாமி கும்பிட போனான். அம்மா உங்களை மாதிரியே தான் மதுவும் சரியான கோவில் பைத்தியம். அப்படி சொல்லாத ரமேஷ், இந்த கோவிலுக்கெல்லாம் நாம் வர்றதுக்கு வர்றதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். இத்துடன் காதல் என்பது காணல் நீரோ கதையின் இந்த பகுதி நிறைவடைகிறது. அடுத்த பகுதியில் காதலை மீண்டும் காணலாம். அதுவரை காத்திருக்கவும். இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இதுக்கு அடுத்த பகுதியை நான் அப்லோட் பண்ணும்போது நோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, அடுத்த பகுதியில் மீண்டும் சந்தி.